இப்போ நாளைக்கு விஜயை வந்து பார்க்க வர்றாருன்னு நாங்கள் என்ன வேணான்னு சொல்லுவோமா? தன்னுடைய ஒரு நெருக்கமாக வச்சிருக்கிறதுல அவருடைய அந்த பாச பிணைப்பு வந்து ஒரு இருக்குங்கிறது உண்மை. மற்ற அரசியல் கட்சி தலைவர்கிட்ட அப்படி நெருக்கமாக நாம் பார்க்க முடியாது. அவங்க இருந்தாலும் ஒரு ஒரு எல்லையோடு வச்சுருப்பாங்க. இவர் அதில் அந்த மக்களோட நெருக்கமாக இருக்கிறாரு. இப்படியான நிறைய பேர் அரசியலுக்கு வர்றது கூட நல்லது தான். அதாவது சமயம் எனக்கு ஆதவ அர்ஜுனா வந்து அரசியல் முகத்தில் சமீபத்தில் தான் பழக்கம். விடுதலை சிறுத்தை கட்சி மாநாடு வந்து திருச்சியில் நடக்கிற போது, அங்கே நடக்கிற போது அந்த மேடையில் தான் எனக்கு அவர் நேரடியாக பழக்கம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தை நிகழ்ச்சிகளுக்கு போகிற போது நிறைய நேரங்களை சந்திச்சிருக்கிறோம், நிறைய நேரங்களை பேசியிருக்கிறோம், அந்த தலைவர்களோடு உட்கார்ந்து பேசிக்கிறோம். அவரும் நிறைய கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. அவர் தமிழ்நாட்டு தேர்தல் களத்தில் நிறைய பணியாற்றி ஒரு ஒரு முழுமையான இதோடு இருக்கிறார். அதுக்கான எல்லா விதமான ஆவணங்கள், வாக்கு விவரங்கள், வாக்குச்சாவடி விவரங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு நல்ல சேகரித்து வைத்து அந்த ஃபீல்டில், அதாவது தேர்தல் களத்தில் பணியாற்றுவதற்கான அப்படிப்பட்ட ஒரு இதாக தான் இருக்கிறார். அவர் அந்த அடிப்படையில் இப்போ கூட அவர் திடீர்னு இப்போ பிசிகாவில் இருந்தார், துணை பொதுச் செயலாளராக இருந்தார். அதில் ஏற்பட்ட சில பிரச்சனை காரணமாக அதுலேருந்து விலகி கொஞ்ச நாள் தனியாக இருந்தார். இப்போ வந்து விஜய் கட்சியில் போய் சேர்ந்துருக்கிறாரு. அவர் எல்லா கட்சி தலைவர்களையும் பார்க்குற போது என்னையும் வந்து பார்த்தாரு. நான் வந்து அவரும் பார்க்க மாட்டேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லையே. நிச்சயமாக அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இப்போ நாளைக்கு விஜயை வந்து பார்க்க வர்றாருன்னு நாங்கள் என்ன வேணான்னு சொல்லுவோமா? அப்படி ஒன்றும் இல்லையே. நிச்சயமாக அரசியல் கட்சி தலைவர்கள் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கறது, பழகிறது, பேசுறது, சில கருத்து கலந்துரையாடல், சில பரிமாற்றங்கள் நடத்துவது என்பது இயற்கையான ஒன்று தானே. அப்படி அவர் என்ன வந்து பார்க்கல, அப்படி பார்க்கணும்னு நிச்சயமாக நாங்கள் பார்ப்போம், அவரோட பேசுவோம். அதனாலேயே வந்து அதாவது ஒரு கட்சி மாறுபட்ட அணியில் இருக்கிறதுனால, மாறுபட்ட கட்சியில் இருக்கிறதுனால அவர் பார்த்தாலே பார்க்கவே கூடாதவர்னு யாரையும் சொல்ல முடியாதுல்ல. அது என்ன அரசியல் கட்சி அரசியல்வாதிகள் அப்படியே இருக்க முடியும்? எதிரணியில் இருக்கிறவங்களா இருந்தால் கூட நிச்சயமாக அவங்களையும் பார்க்க முடியும். இப்போ நான் ஒரு விழாவுக்கு போகிறோம், அண்ணாமலை வந்தாருன்னா நான் அண்ணாமலை வந்து இந்த பக்கம் திரும்பி போனால் அவர் அந்த அவருக்கும் எங்களுக்கும் ஒத்து வராதுங்கிறது வேற. பட் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறவ எப்படி சந்திக்காமல் இருக்க முடியும்? ஸோ அந்த அடிப்படையில் அவர் வந்தாருன்னா நம்ம பார்க்கலாம், பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதனாலேயே ஒரு மாற்றம் வந்துடும். அவர் மாறிடுவார் நான் எதிர்பார்க்கல, நான் மாறிடுவார்னு அவரும் எதிர்பார்க்க மாட்டார். இல்லை, இன்னைய வரைக்கும் அவர் அதை வீடியோவில் அன்றைக்கி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு வேளை என்கிட்ட இன்னும் தொடர்பு கொள்ளலை, என்னன்னு பார்க்கல. அதில் எப்படி விஜய் நடிகர் நம்ம விஜய் மட்டும் எப்படி வெற்றி பெற முடியும்? எனவே அவர் வேணா என்ன அதாவது வந்து கட்சியை ஆரம்பித்த உடனே ஆட்சிக்கு வரணும், உடனே முதலமைச்சராக வரணும், அவ்வளவு தூரமாக தமிழ்நாட்டு மக்கள் வந்து விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க. ஒரு கட்சி ஆரம்பித்த உடனேயே நீங்கள் ஆளுங்கட்சியாக வரணுங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பாங்களா என்ன? அரசியல் ரீதியாக மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகிற போது ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கிற மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். அவங்க நிறையா சினிமா பார்ப்பாங்க, நிறையா ரசிப்பாங்க, நிறையா கூட்டத்துக்கு வருவாங்க. நிறையா ஒரு ஒரு சினிமா நடிகை, ஒரு சினிமாவில் இருக்கிற துணை நடிகை ஒரு இடத்துக்கு வராங்கன்னு வைங்க. நேற்று நான் சிதம்பரத்துக்கு போகிறேன், அங்கே வந்து இந்த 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 பராசக்தி படம் எடுக்கிறாங்க. பார்த்தா ஒரு 7-8 ஆயிரம் பேர் நிற்கிறாங்க. என்ன நடக்குதுன்னே உள்ளே தெரியல, இவங்க வெளியில் கூட்டமாக நிற்கிறாங்க. திரை உலகத்துக்கு, திரையில் இருக்கிற திரை உலகத்தை மக்கள் ரசிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல பொழுதுபோக்கு அம்சமாக இருக்கனால அதை ரசிக்கிறாங்க, நேசிக்கிறாங்க, அது வேற. அதனாலேயே வந்து அரசியல் அதிகாரத்தை பூரா அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க, அரசியல் ரீதியாக ஏற்றுக்குவாங்கலாம் சொல்ல முடியாது. அது அவருடைய நீண்ட பயணம் எப்படி அமைய போகுதுங்கிறத பொறுத்து தான் தீர்மானிக்கும். அவர் கொள்கை ரீதியாக என்ன நிலை எடுக்க போகிறாரு? இப்போ அவர் என்ன சொல்றாரு, போகிற போக்கில் வந்து பாசிசமும், அவங்க பாசிசம்னா நீங்கள் என்ன பாயாசமாங்கிறாரு. அப்போ பாசிசத்தினுடைய ஆபத்தை எவ்வளவு ரொம்ப எள்ளி நடையா அந்த ஆபத்தையே அவர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியலையே. ஆகவே இன்னைக்கு வந்து நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய ஆபத்து, அரசியல் இந்த தேசத்துக்கு இருக்கிற ஆபத்து, இந்தியாவுடைய எல்லாத்தையுமே சின்ன பின்னப்படுத்துகிற பிஜேபியும் அவருடைய வகுப்புவாத அரசியல் தான். அதில் குவிமையமாக தன்னுடைய கருத்தை தெரிவிக்கிறதுக்கு பதிலாக இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவை மட்டுமே பிரதானமான எதிரியாக வச்சு அரசியல் நடத்தினா என்ன பயன்பட போகுது? எனவே அவர் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, நான் வேண்டான்னு சொல்லலை, வரட்டும், யார் வேணாலும் வரட்டும், நல்லது தான் அரசியல். இப்படியான நிறைய பேர் அரசியலுக்கு வர்றது கூட நல்லது தான். ஒரு ஒரு ஏகபோகமாக சில கட்சிகளுக்கு மட்டுமே நல்லது, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அது அதனுடைய வெற்றி எதை பொறுத்து இருக்குன்னா, அவர் என்ன கொள்கை நிலை எடுக்கிறாரு, மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளுக்கு அவர் என்ன மாற்று சொல்கிறாரு. ஒரே ஒரு வார்த்தை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லாம் தீர்ந்துருவோம்னா என்ன மந்திரம் உங்க கையில் இருக்குது? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தீர்த்துடலாம்னா என்ன ஏதாவது மந்திரம் கையில் வச்சுருக்கீங்களா நீங்கள்? அப்போ கொள்கை ரீதியான போராட்டம் தானே மக்கள் மத்தியில் நடக்கணும். நாங்கள் வந்தால் என்னதை செய்வோம், அதுக்கான கொள்கை எங்ககிட்ட இருக்குது. அதையெல்லாம் ஒன்றுமே சொல்லாமல் ஆட்சி மாற்றம் வந்தாலே எல்லாம் நடு சரியாக போயிடும்னு சொன்னால் அதெல்லாம் அவ்வளவு தூரம் மக்கள் வந்து ரொம்ப மக்கள் தெளிவில்லாமல் இல்லை, மக்கள் ரொம்ப விழிப்பாக இருக்கிறாங்க. மக்கள் நிறைய அரசியல் பிரச்சனைகள் ஆழமாக அதுலேயும் இன்றைக்கி இருக்கிற மீடியா, இன்றைக்கி இருக்கிற இதெல்லாம் வந்திருக்காது, ஏராளமான விவாதங்கள் கீழே நடக்குது.
கண்ணை கட்டி காட்டில் விட்ட காலம் இல்லை இது. இன்னைக்கு ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அடுத்த செகண்ட் அது வந்து கடைகோடி மனுஷனுக்கும் போய் சேர்ந்துருது. அப்படியான இருக்கிற நேரத்தில் நீங்கள் வந்து ஏதோ மந்திர வித்தை காட்டுற மாதிரி காட்டி எப்படி எடுபடும்? ஸோ அதுக்கெல்லாம் ஒரு நிதானமாக நம்ம இது வேணும், இது வேணும். கொள்கை ரீதியாக அவங்க என்ன சொல்கிறாங்க மக்களுக்கு, மாற்று என்ன? இப்போ இது வரைக்கும் இருக்கிற அரசுகளெல்லாம் தப்புன்னு சொல்கிறாங்க, இதுக்கு மாற்று நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லணும்ல. அவங்கள விமர்சிக்கிறது மட்டுமே உங்களுடைய பலம்னு எப்படி சொல்ல முடியும்? ஒருத்தவங்களை குறை சொல்லிட்டா நீங்கள் நல்லவங்கன்னு ஆயிடுவீங்களா? அப்படி ஆக முடியாத. இல்லை இல்லை, அப்புறம் ரஜினிகாந்த் வந்து அதாவது இப்போ வரைக்கும் அவர் வந்து பகிரங்கமாக அவருக்கு சில நம்பிக்கைகள் இருக்கலாம், இறை நம்பிக்கை இருக்கலாம், அவர் வந்து ரிஷிகேஷுக்கு போகலாம், இதுக்கு போகலாம், அது வேற விஷயம்.
இல்ல எப்படி?
ஒரு இறை நம்பிக்கை வழிபாட்டு இது இருக்கிற நம்பிக்கையை நம்ம வந்து கொச்சைப்படுத்த முடியாது. இறை நம்பிக்கை இருக்கிறவர்கள் எல்லாமே வந்து வலதுசாரிகள்னு அடையாளப்படுத்தவும் முடியாது. பல கோடிக்கணக்கான மக்களுக்கு இறை நம்பிக்கை இருக்குது, வழிபாட்டு இறை நம்பி, அது வேற விஷயம். அதனால தமிழ்நாட்டில் வந்து இப்போ தமிழ்நாட்டில் கடவுளே கும்பிடாதவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? இறை நம்பிக்கை இல்லாதவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? எத்தனை பேர் பிஜேபிக்கு ஓட்டு போட்டுருவாங்க? 99% மக்கள் இறை நம்பிக்கையோடு தான் இருக்காங்க. அதே மாதிரி 99% மக்கள் பிஜேபிக்கு எதிராக தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அந்த அந்த அணிகளை தன்னுடைய ஒரு நெருக்கமாக வச்சிருக்கிறதுல அவருடைய அந்த பாச பிணைப்பு வந்து ஒரு இருக்குங்கிறது உண்மை. மற்ற அரசியல் கட்சி தலைவர்கிட்ட அப்படி நெருக்கமாக நம்ம பார்க்க முடியாது. அவங்க இருந்தாலும் ஒரு ஒரு எல்லையோடு வச்சுருப்பாங்க. இவர் அதில் அந்த மக்களோட நெருக்கமாக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, எல்லா காரியங்களையும் அவர் தான் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு அந்த ஜனங்களுக்கு இருக்குது. ஒரு திருமணம் அப்படின்னா அவர் தான் வரணும், ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா அவர் தான் வரணும். வேறு கட்சி தலைவர்கள் பொறுப்புகள் இருந்தால் கூட அவங்க ரெண்டாம் கட்டம் மூணாம் கட்டமாக பார்க்குற மாதிரி தான் ஒரு பார்வை. அந்த மக்களுக்கு எதிர்பார்ப்புக்கு இவர் ஈடு கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ அதனால் பல நேரங்களில் நான் கூட பல நேரம் சொல்லியிருக்கிறோம், நீங்கள் இப்படி பயணம் பண்ணாதீங்க, ராத்திரி பூரா ட்ராவல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அவரால் அதை தவிர்க்க முடியல. அது தவிர்க்க முடியலன்னா அவருடைய விருப்பம் ஒன்று, ரெண்டாவது அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பும் அப்படி இருக்குது. அவர் வந்தால் தான் அந்த நிகழ்ச்சி சோபிக்குங்கிற மாதிரி அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ண முடியும்? அதில் அவருடைய உடல்நிலை அடிக்கடி பாதிப்புக்கு உள்ளாயிடுதுங்கிற மாதிரி அந்த அந்த ஊழியர்கள்ட்டே சொல்கிறோம் நாங்கள். அந்த ரெண்டாம் கட்டம் மூணாம் கட்ட தலைவர்கிட்ட கூட நான் பல நேரம் பேசியிருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் அவர் ரெஸ்ட் எடுக்க விடுக்க சொல்லுங்கள், இப்படி இருந்தால் பத்தாது, இதாக இருக்காது. இல்லை டெல்லி போகிறாருன்னா ஒரு 10 நாள் அங்கே இருந்துட்டு வர சொல்லுங்கள், வேறு எங்கேயா கூட 10 நாள் இருக்க சொல்லுங்கள், இங்கே வந்தால் தான் உங்களுக்கு ஜே ஜேன்னு விட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்கிறோம். பட் அவர் வந்து அப்படியே நீண்ட காலம் அப்படியே பயணிக்கிறாரு, அப்படியே பழகியிருக்காரு.